யாழ் அரியாலை பகுதியில் தங்கிய இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்ட ஆனந்தன் ஐந்து லட்சத்திற்கும் நடந்த கடத்தல். சட்டவிரோத சொத்து குவிப்பு விமலுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. யாழ்ப்பாணம் குறிகட்டுவான் இறங்குதுறை தொடர்பில் அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை. தீவிரமடையும் தமிழர் அடக்குமுறை அரசாங்கத்தை எச்சரித்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். தெற்கில் கைப்பற்றிய போதைப் பொருட்கள் சந்தேக நபர்களை கைது செய்ய உத்தரவு. கைப்பற்றப்பட்ட கெகல் பத்ரபத்மேவின் சொத்துக்கள். கிழக்கு பல்கலைக்கழகத்தில் தமிழ் மொழிக்கு ஏன் இந்த நிலை? தொடரும் சர்ச்சைகள். கொழும்பிலிருந்து சென்ற சொகுசு பேருந்து விபத்து, ஒருவர் பலி, பலர் படுகாயம். யாழில் அதிகாலை பரபரப்பு, சுற்றி வளைக்கப்பட்ட வீடு, இருவர் அதிரடியாக கைது. வெலிகம துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான பிரதேச சபையின் தலைவர் உயிரிழப்பு. வானிலையில் திடீர் மாற்றம், யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இசாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு செல்ல உதவி செய்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த முக்கிய நபர் இன்று அல்லது நாளை கைது செய்யப்படுவார் என கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவு பாதாள உலக குற்றவாளிகள், போதைப்பொருள் கடத்தக்காரர்கள் மற்றும் பிற குற்றவாளிகளை படகு மூலம் இந்தியாவுக்கு சட்டவிரோதமாக கொண்டு செல்லும் ஒரு வலையமைப்பை அடையாளம் கண்டுள்ளது. இந்த குழுவினூடாக கடந்த சில ஆண்டுகளில் குற்றவாளிகள் மற்றும் பாதாள உலக துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் உட்பட சுமார் நூறு பேர் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த குற்றக்கும்பலைச் சேர்ந்த இரண்டு சகோதரர்கள் கேரள கஞ்சா கடத்தல் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சகோதரர்களில் மூத்தவரான ஆனந்தன் இந்த குழுவின் மூளையாக செயற்பட்டதாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தின் அரியாலையில் இருந்து இசாரா செவ்வந்தி ஒரு மீன்பிடி படகில் ஏற்றப்பட்டு இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டதோடு அங்கு அழைத்துச் செல்ல அவரிடம் ஐந்து லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமைச்சராக இருந்த காலத்தில் விமல் வீரவன்ச கிட்டத்தட்ட எழுபத்தைந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் மற்றும் நிதியை சட்டவிரோதமாக சம்பாதித்ததாக கூறி அவருக்கு எதிராக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தாக்கல் செய்த வழக்கின் விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இது குறித்த உத்தரவு கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் இன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி முகமது மிகால் முன் விசாரணைக்கு வந்தது. அதன்படி தொடர்புடைய வழக்கின் விசாரணையை டிசம்பர் பதினெட்டு மற்றும் ஜனவரி இருபது ஆகிய தேதிகளில் நீதிபதி நிர்ணயித்துள்ளார். வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இந்த வழக்கின் பிரதிவாதிக்கு வழங்க வேண்டிய அனைத்து ஆவணங்களும் தற்போது வழங்கப்பட்டு விட்டதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் சார்பில் முன்னிலையான கூடுதல் சொலிசிஸ்டர் ஜெனரல் ஆசாத் நவாபி நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இரண்டாயிரத்து பத்து மற்றும் இரண்டாயிரத்து பதினைந்துக்கு இடையில் அரசாங்க அமைச்சராக பணியாற்றிய போது தன்னுடைய சட்டப்பூர்வ வருமானத்தை விட கிட்டத்தட்ட எழுபத்தைந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் மற்றும் பணத்தை சேகரித்தது மூலம் லஞ்ச சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக கூறி முந்தைய நல்லாட்சி அரசாங்கத்தின் போது லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவுக்கு எதிராக இந்த வழக்கை தாக்கல் செய்தது.
யாழ் மாவட்டத்தில் உள்ள குறிகட்டுவான் இறங்குதுறையை புனரமைக்க அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இது தொடர்பில் அரசாங்க தகவல் திணைக்களம் வெளியிட்ட அறிக்கையில் யாழ், நயினாதீவு மற்றும் நெடுந்தீவு போன்ற இரண்டு தீவுகளுக்கும் யாழ்ப்பாண குடாநாட்டை இணைக்கும் பிரதான சமுத்திர அணுகல் வழியாக குறிகட்டுவான் இறங்குதுறை பயன்படுத்தப்படுகிறது. இந்த இறங்குதுறை மூலம் குறித்த தீவுகளுக்கு பயணம் செய்யும் பயணிகள் மற்றும் பண்டங்கள் போக்குவரத்து படகு சேவைக்கான வசதிகள் வழங்கப்படுவதோடு சமூக ரீதியாக, சமய ரீதியாக, நிர்வாக ரீதியாக பரந்துபட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தற்போது காணப்படும் இறங்குதுறை நீண்ட காலமாக சமுத்திர நிலைமைகளால் பாரியளவில் புனரமைப்புகள் மேற்கொள்ளப்படாமையால் பாரியளவான கட்டமைப்பு ரீதியான பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளது. போக்குவரத்து, யாத்திரிகை பயணங்கள் மற்றும் பிரதேச அபிவிருத்தியில் இறங்குதுறையின் முக்கியத்துவத்தை அடையாளம் கண்டு இடைநிலை வரவு செலவு திட்ட சட்டத்தின் கீழ் குறிகட்டுவான் இறங்குதுறையை நிர்மாணிக்கின்ற வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக பதில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளரான தர்மலிங்கம் சுரேசிடம் பயங்கரவாத விசாரணை பிரிவு இன்று விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. செல்வராசா கஜேந்திரனுடன் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் புகைப்படங்களை முகப்புத்தகத்தில் பதிவிட்டமை தொடர்பில் தர்மலிங்கம் சுரேஷ் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தன்னுடைய உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் இதை பதிவிட்டுள்ளார். இன்று பயங்கரவாத விசாரணை பிரிவினர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளரும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் துணைத் தலைவர்களில் ஒருவரும் எனது நாடாளுமன்ற உறுப்பினரின் அதிகாரப்பூர்வ ஊழியர்களில் ஒருவரான தர்மலிங்கம் சுரேசிடம் பல ஆண்டுகளுக்கு முன்னர் அவர் பதிவேற்றியதாக கூறப்படும் ஒரு சமூக ஊடக பதிவு தொடர்பில் விசாரித்து வருவதாக அவர் தெரிவித்தார். சிங்கள பௌத்த தேசியவாத கதைக்கு சவால் விடும் அரசியல் கருத்துக்களை கொண்டிருப்பதால் பாதிக்கப்பட்ட பல தமிழ் அரசியல் ஆர்வலர்களில் சுரேஷ் ஒருவர் என்று பதிவிட்டுள்ளார். மேலும் குறித்த பதிவில் தேசிய மக்கள் சக்தி அதன் முந்தைய அரசியல் நிர்வாகங்களைப் போல மோசமடைந்து விட்டதாகவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டியுள்ளார். தெற்கு கடற்பரப்பில் அண்மையில் கைப்பற்றப்பட்ட பாரியளவு போதைப்பொருள் தொகையை இந்த நாட்டுக்கு கடத்தியவர்கள் தொடர்பில் தற்பொழுது தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி வெளிநாட்டில் தலைமறைவாகியிருந்த இந்த நாட்டில் பாரியளவு போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படும் தேவந்தர பிரதேசத்தில் வசித்து வந்த ஜெகான் ஜத்சர் அல்லது தெகபால மல்லி மற்றும் அவருடைய சகோதரரான துஷான் நெட்சர் அல்லது கலு மல்லி ஆகியோர் தொடர்பில் சந்தேகங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. குறித்த சந்தேக நபர்கள் இருவரையும் உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி குறித்த சந்தேக நபர்கள் இருவருக்கும் வெளிநாட்டு பயணத்தடையை விதித்து கொழும்பு தலைமை நீதவான் அசங்கு எஸ் போதரகம உத்தரவு பிறப்பித்துள்ளார். அண்மையில் தெற்கு கடலில் மிதந்து கொண்டிருந்த போது இலங்கை கடற்படை மூலம் எண்ணூற்று முப்பத்தி ஒன்பது கிலோகிராம் ஐஸ், ஹெரோயின் மற்றும் கஷிஷ் ஆகிய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்ற கெகல்பத்திர பத்மி என்ற பாதாள உலக குற்றவாளியின் ஐம்பது மில்லியன் மதிப்புள்ள சொத்துக்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. குறித்த சொத்துக்கள் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவால் கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இந்தோனேசியாவில் தலைமறைவாக இருந்தபோது பாதாள உலக குற்றவாளிகளான கெகல்பத்திர பத்மி, கமாண்டோ சலிந்த, ஃபெக்கோ சமன் மற்றும் தெம்பிலி லாஹிரு ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இலங்கையில் இருந்து இந்தோனேசியா புறப்பட்ட உதவி காவல் கண்காணிப்பாளர் யோகான் ஒலுகல மற்றும் உதவி காவல் கண்காணிப்பாளர் mahinda ஜெயசுந்தர் ஆகியோரின் தலைமையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் குறித்த சந்தேக நபர்களை கொண்டு வந்து விசாரித்ததில் நாட்டில் செயற்பட்டு வந்த பாரிய போதைப்பொருள் வலையமைப்பு மற்றும் கொலை குற்றங்கள் தொடர்பான பயங்கரமான உண்மைகள் வெளிவந்துள்ளன. மேலும் அண்மையில் பத்மி வழங்கிய தகவலின் பேரில் தேடப்பட்டு வந்த முக்கிய குற்றவாளியான இசாரா செவ்வந்தியும் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் தனி சிங்கள நடைமுறையை கையில் எடுக்கும் மரபு மாற்றமடைந்து வருவதாக முன்னெப்போதும் தற்போதைய அரசாங்கத்தின் பிரச்சாரங்கள் சில அரசு நிறுவனங்களின் செயற்பாடுகளால் கேள்விக்கு உள்ளாகி வருகின்றன. அந்த வகையில் தற்போது அரசு நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள், வீதி சமிக்ஞைகள், பெயர் பலகைகள் என அனைத்து இடங்களிலும் தமிழ் மொழி புறக்கணிப்பு மற்றும் பின்தள்ளப்படல் போன்றவை தொடர்கின்றன. அத்துடன் இலங்கையில் உள்ள சீன தூதரகத்தால் முன்னெடுக்கப்படும் திட்டங்களில் தமிழ் மொழி புறக்கணிக்கப்பட்டு சீன மொழி உள்வாங்கப்பட்ட சம்பவங்கள் கடந்த காலங்களில் பதிவாகி வருகிறது. குறிப்பாக தமிழ் மொழி புறக்கணிப்பு தொடர்பில் சமூக வலைதளங்களில் எழுந்த எதிர்ப்புகளை அடுத்து தமிழ் மொழி மீண்டும் உள்வாங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான நிலையில் அதே பிரச்சினை மீண்டும் பேசுபொருளாக மாறியுள்ளது. பல சமூக மாணவர்கள் கல்வியை தொடரும் மற்றும் தமிழ் மக்கள் அதிகம் வாழும் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் தமிழ் மொழி பின்தள்ளப்பட்டமை தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கேள்வி எழுப்பிய மட்டக்களப்பு மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் தியாகராஜா சரவணபவன், மொழி என்பது இனத்தின் அடையாளமாகவும் பண்பாட்டின் சின்னமாகவும் விளங்குகிறது. தமிழ் மொழி அதன் தனித்துவமான பண்புகள் மற்றும் வளமான இலக்கிய மரபுகளால் தமிழர்களின் பண்பாட்டை வெளிப்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். கொழும்பிலிருந்து மன்னார் நோக்கி சென்ற சொகுசு பேருந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்ததோடு பலர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மன்னார் மதவாச்சி பிரதான வீதி பெரியகட்டு பகுதியில் இன்று அதிகாலை இந்த விபத்து இடம்பெற்றது. சொகுசு பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகியதால் விபத்து ஏற்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து மன்னார் நோக்கி பயணித்த தனியார் சொகுசு பயணிகள் பேருந்தொன்றை இவ்வாறு விபத்துக்குள்ளானது. மன்னார் மதவாச்சி பிரதான வீதியில் பெரியகட்டு பகுதியில் இன்று அதிகாலை இந்த விபத்து இடம்பெற்றது. பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் பலர் காயமடைந்த நிலையில் சட்டிக்குளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். சம்பவ இடத்துக்கு சென்ற காவல்துறை விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் இளைஞர்களை வன்முறைக்கு தூண்டும் வகையில் செயற்பட்ட நபரொருவரின் வீடு காவல்துறை மற்றும் விசேட அதிரடிப்படையால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. இந்த சோதனை இன்று அதிகாலை யாழ்ப்பாணம் முளவை சந்தி அருகில் உள்ள வீடொன்றில் இடம்பெற்றது. குறிப்பாக யாழ் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதியில் வசிக்கும் இளைஞர் ஒருவரின் பிறந்த தினத்தை முன்னிட்டு பெருமளவான இளைஞர்கள் ஒன்று கூடி பெருமெடுப்பில் பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. அவை தொடர்பிலான காணொலிகள் டிக்டாக் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் பதிவேற்றப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பில் பல்வேறு தரப்பும் தமது அதிருப்தியை வெளியிட்டிருந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் பகிரங்கமாக கோரிக்கை விடுத்தார். சட்டவிரோத முறையில் இளைஞர்களை ஒன்று கூட்டியமை, இளைஞர்களை வன்முறைக்கு தூண்டும் வகையில் செயற்பட்டமை உள்ளிட்ட குற்றச்சாட்டின் கீழ் இளைஞனின் வீட்டில் சோதனை நடத்த யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் காவல்துறை நேற்று அனுமதி கோரியிருந்தது. காவல்துறையின் கோரிக்கைக்கு அமைவாக நீதிமன்றம் அனுமதி வழங்கியதை அடுத்து இன்று புதன்கிழமை அதிகாலை இளைஞனின் வீட்டை அதிரடிப்படையினரின் ஒத்துழைப்புடன் யாழ்ப்பாண தலைமை காவல் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான காவல்துறை குழுவினர் முற்றுகையிட்டு தேடுதல் நடத்தியிருந்தனர். வீட்டில் காவல்துறையினர் தேடுதல் நடத்திய போது குறித்த இளைஞன் வீட்டில் இல்லாத நிலையில் வீட்டில் தங்கியிருந்த இரு இளைஞர்களையும் காவல்துறையினர் சந்தேகத்தில் கைது செய்தனர். அதேவேளை வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்ட இரண்டு மோட்டார் சைக்கிள்களையும் காவல்துறையினர் மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரையும் காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான ஐக்கிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபை தலைவர் மிதிகம லசா என்று அழைக்கப்படும் லசந்த விக்ரமசேகர உயிரிழந்துள்ளார். இன்று காலை பத்து முப்பது மணிக்கு பிரதேச சபை தலைவர் நாற்காலியில் அமர்ந்திருந்த போது மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த அடையாளம் தெரியாத இரு துப்பாக்கிகள் அவரை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த லசந்த விக்ரமசேகர மாத்தறை பொது மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கடற்கரைக்கு அருகில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வளர்ச்சியடைந்து வடமேற்கு நோக்கி நகரும் என எதிர்பார்ப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. இன்று மாலை வட தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திர பிரதேசத்தின் கடற்கரையில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேல் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.